Hello friends, டேஸ்டியான வேர்க்கடலை சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி சூப்பரான ஒரு சட்னி, இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட சூப்பரான ஒரு சட்னி. தேங்காய் தக்காளி போடாமல் வேர்க்கடலை யூஸ் பண்ணி சூப்பரான ஒரு சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த சட்னி செய்ய தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். அரை பவுல் வறுத்த வேர்க்கடலை. நீங்கள் பச்சை வேர்க்கடலையாக இருந்தால் நீங்கள் வறுத்துக்குங்க. இது வறுத்த வேர்க்கடலை தோலை எல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். நாலு காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கேன். நீங்கள் காஞ்ச மிளகாய் வேண்டாம் அப்படின்னா பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் உளுந்து, கொஞ்சமாக புளி, ஒரு கால் பாகம் எலுமிச்சம்பழம் அளவுக்கு இருக்கிற மாதிரி புளி எடுத்திருக்கேன். இது ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு பெரிய வெங்காயத்தில் கால் பாகம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொத்தமல்லி இல்லாதனால புதினா இலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள். இந்த சட்னி ஒரு டிஃப்ரெண்ட்டான சட்னி, சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். இட்லி தோசைக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். எப்போ ஒரே மாதிரி சட்னி அரைக்கிறதுக்கு பதிலாக இது மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்டியான ஒரு சட்னி நீங்கள் அரைச்சி கொடுங்க. எல்லோரும் நாலு இட்லி சாப்பிட்றதுக்கு பதிலாக ஆறு இட்லி சாப்பிடுவாங்க. இது மாதிரி சட்னி வேர்க்கடலை சட்னி செஞ்சு கொடுங்கன்னு கேட்பாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். வாங்க இந்த சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த சட்னியை கடைசியாக தாளிக்கிறதுக்காக எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சிடலாம். அவ்வளோ சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
இப்போது ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பேன் வச்சிடலாம். அதில் சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினா போதும். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஒரு ஸ்பூன் உளுந்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த ஒரு ஸ்பூன் உளுந்து போட்டு இதில் நல்லா வறுத்தரலாம். வாசம் வர்ற அளவுக்கு, பொன்னிறமாக வர்ற அளவுக்கு இதை வறுத்துருங்க. இது கொஞ்சம் வறுபட்டு அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் சீரகம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது வெங்காயம், காஞ்ச மிளகா போட்டு இதை நல்லா வறுத்தரலாம். நீங்கள் வேர்க்கடலைக்கு பதிலாக உடச்ச கடலை, பொட்டுக்கடலை போட்டு கூட இந்த சட்னியை நீங்கள் செய்யலாம். ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா வேர்க்கடலை அதையும் போட்டு நல்லா முதலே வறுத்த வேர்க்கடலை தான் திருப்பி கொஞ்சமாக போட்டு இதை வறுத்தரலாம். அப்போ தான் சீக்கிரமாக அரைப்படும்.
இதோட கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை போட்டு கொத்தமல்லி இலையும் கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா அதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு பிஞ்சு பெருங்காயத்தூள் அதையும் போட்டு இது நல்லா ட்ரையாக இதை கொஞ்சம் எண்ணெய் எல்லாம் எண்ணெய் பசை போகிற அளவுக்கு கொஞ்சம் ட்ரையாக இதை வறுத்து எடுத்துடலாம். பாருங்கள், எண்ணெய் பசை இல்லை, நல்லா வறுபட்டுருச்சு. அதுக்கப்புறமா நாலு புதினா இலை, புதினா இலை பிடிக்கலன்னா நீங்கள் கருவேப்பிலை கொத்தமல்லி நீங்கள் போட்டுக்கலாம். இந்த சட்னி ரசம் சாதம் தயிர் சாதத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். வேறு சைட் டிஷ் எதுவுமே நீங்கள் செய்ய வேண்டாம். வறுபட்டுருச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பாத்திரத்துலேயோ தட்டுலேயோ போட்டு நல்லா இதையே ஆற வச்சிடலாம். இப்போ இதை ஒரு சின்ன பவுலில் போட்டிருக்கேன். இது நல்லா ஆறட்டும். ஆறினதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். உங்களுக்கு ரவை பதத்துக்கு வேணும்னா அது மாதிரி அரைச்சிக்கலாம், இல்லை நைஸாக வேணும்னா நைஸாக கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். நான் அதுக்குள்ளேயே ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு சின்ன கடாய் வச்சு தாளிப்பு ரெடி பண்ணிட்டேன். எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு, ஒரே ஒரு காஞ்ச மிளகா போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். சட்னியும் ரெடியாக இருக்குது. இப்போ தாளிப்பு இதில் போட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிடலாம். ரொம்ப சூப்பர் டேஸ்டியாக இருக்குங்க இந்த சட்னி. எப்பவும் செய்கிற சட்னி இல்லாமல் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். இப்போ சட்னி ரெடியாக இருக்குது. இட்லியும் சூடாக சூப்பராக இருக்குது. தோசைக்கும் நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த சட்னி நீங்கள் செய்யுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.